அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் நடந்திருக்கிறது. அந்த விசாரணையின் போது செந்தில் பாலாஜி தரப்பிடம் அதிருப்தியையும் கண்டனத்தையும் பதிவு செய்ததோடு மிக முக்கியமான ஒரு உத்தரவையும் பிறப்பித்து செந்தில் பாலாஜிக்கு கடும் நெருக்கடியை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்தார் செந்தில் பாலாஜி. ஜாமீன் அவருக்கு ஒவ்வொரு முறையும் மறுக்கப்பட்டே வந்தது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் அமைச்சராகத்தான் தொடர்ந்தார். இலாகா இல்லாத அமைச்சராகத்தான் தொடர்ந்து வந்தார். அப்போ இலாகா இல்லாத அமைச்சராக அவர் இருக்கிறார், சிறையில் இருக்கிறார். சிறையில் இருக்கிற போது எதுக்கு அவர் அமைச்சராக தொடர வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை அதிருப்தியாக ஒரு கண்டனத்தோடே நீதிமன்றங்கள் அப்போதே பதிவு செய்து வந்தது. அதே ஒரு முக்கியமான காரணமாக சொல்லிதான் ஜாமீன் எல்லாம் மறுக்கப்பட்டிருந்தது. அப்போ திமுக தரப்பு என்ன செய்கிறாங்க, செந்தில் பாலாஜி தரப்பு, ஓ நீங்கள் அப்படி வர்றீங்களா, அப்போ நாங்கள் இப்படி வர்றோம், நாங்கள் யாரு, நாங்கள் கருணாநிதியை பார்த்து அரசியல் செய்தவர்கள் இல்லையா, எங்களுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளை பாருங்கள் என்று சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கிறாங்க. நீக்கிட்டு பாருங்க, செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நாங்கள் நீக்கிட்டோம், அவர் இப்போ அமைச்சரவையிலெல்லாம் இல்லை, அவரை நீங்கள் வெளியே விடலாம், ஜாமீன் தரலாம் என்று சொல்லி ஜாமீனை வாங்கிட்டாங்க. ஜாமீனை பெற்று வெளியே வந்ததுமே உடனடியாக செந்தில் பாலாஜியை அமைச்சரவையில் சேர்க்கிறாங்க. ஏற்கனவே அவருக்கு என்ன இலாகா கொடுக்கப்பட்டதோ அந்த இலாகாவே மறுபடியும் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இதுதான் திமுக ராஜதந்திர நடவடிக்கை என்று சொல்லி செய்த மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு நடவடிக்கை. அதுதான் அவர்களுடைய தலையிலேயே அவர்களே மண்ணள்ளி போடக்கூடிய இடத்திற்கு இப்போ வந்து நிற்கிறது. இந்த செந்தில் பாலாஜியுடைய இந்த ஜாமீனை ரத்து செய்ய கோரி ஏற்கனவே வித்யாகுமார் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். கூடவே அமலாக்கத்துறையும் மனு தாக்கல் செய்திருந்தது. இப்போ அந்த மனுவினுடைய விசாரணை தான் உச்சநீதிமன்றத்தில் நடந்துட்டு வருது. ஏற்கனவே 3 முறை உச்சநீதிமன்றத்தில் இந்த மனுவினுடைய விசாரணை நடைபெற்று விட்டது. 3 முறையுமே உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிருப்தியை தான் தெரிவித்தது. செந்தில் பாலாஜி அவசர அவசரமாக அமைச்சராக பொறுப்பேற்றதற்கான அவசியம் என்ன, அமைச்சராக இல்லை என்று சொல்லி ஜாமீனை பெற்றுக்கிட்டு இது என்ன மாதிரியான வேலைங்க என்று சொல்லி தான் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய கண்டனத்தை அதிருப்தியை நீதிமன்றம் பதிவு செய்து வந்தது. அப்படிதான் இன்றைய தினம் 4வது முறையாக விசாரணைக்கு வருகிறது. கடந்த முறை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா, தொடர விரும்புகிறார் என்றால் எங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும், அவர் தொடர விரும்புகிறாரா இல்லையா என்கிற தகவலை நீங்க சொல்லுங்க என்று சொல்லியிருந்தாங்க. இன்றைய தினம் அது குறித்த எந்த பதிலையுமே இவர்கள் சொல்லவில்லை என்பதுதான் செய்தி. அப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஏற்கனவே கடந்த முறை நாங்கள் வந்து கேட்டிருந்தோம், நீங்கள் இதுவரை நீங்கள் வந்து அது குறித்த எந்த பதிலையுமே நீங்கள் வந்து முறையாக தெரிவிக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை விசாரிப்பதற்கு ஒரு தனி அமர்வை உருவாக்குவது விளையாட்டு காரியம் இல்லைங்க, அது சாதாரண விஷயம் இல்லைங்க. இங்கே ஒரு தனி அமர்வு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? இந்த தனி அமர்வை மதித்ததாகவே தெரியவில்லையே, இந்த தனி அமர்வை ஒரு பொருட்டாகவே நீங்கள் எடுக்கலையே. இவ்வளவு முறை கடந்தும் 3 முறை விசாரணை நடந்ததற்கு பிறகும் நவம்பர் 8ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவுக்கு இப்போது வரைக்கும் 4 மாதங்கள் கடக்கிறது, இப்போது வரைக்கும் நீங்கள் ஏன் பதில் மனு தாக்கல் செய்யவில்லை என்று கடுமையாக கேள்விகளை எல்லாம் எழுப்புகிறார்கள். தங்களுடைய கடும் அதிருப்தியை, கண்டனத்தை எல்லாம் பதிவு செய்கிறாங்க. அப்போ செந்தில் பாலாஜி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நோட்டீஸ் எங்களுக்கு வரல, இது சம்பந்தமா எங்களுக்கு நோட்டீஸ் எதுவுமே வரல என்று சொல்லி, நோட்டீஸ் வரலைங்கிற காரணத்தை எல்லாம் சொல்லி இப்படி நீங்கள் காலம் தாழ்த்த முடியாது, நீங்கள் தேவையில்லாமல் இந்த வழக்கை வந்து காலம் தாழ்த்தி கொண்டு வருகிறீர்கள், உங்களுக்கு இன்னும் 10 நாட்கள் மட்டும்தான் அவகாசம், இன்னும் 10 நாட்களுக்குள் செந்தில் பாலாஜியுடைய நிலைப்பாடை குறித்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் மனு தாக்கல் செய்யவில்லை என்றால் அதுக்கப்புறமா என்ன செய்வாங்கன்னு தெரியும்ல உச்சநீதிமன்றம். இதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருக்கிறது. 10 நாளுக்கு மேல ஒரு நாள் கூட உங்களுக்கு அவகாசம் இல்லை என்று சொன்னது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி தரப்பு என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்கன்னா, வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு இந்த வழக்கை தள்ளி வைங்க என்று கேட்டிருக்கிறாங்க. உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற முடியாதுங்க, நீங்க சொல்ற மாதிரிலாம் செய்ய முடியாது, 14ஆம் தேதியெல்லாம் வழக்கை வந்து வைக்க முடியாது, 9ஆம் தேதிக்கு வழக்கை நாங்கள் வைக்கிறோம் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இப்போதும் இன்றைய தினமும் நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, செந்தில் பாலாஜி ஏன் அமைச்சராக தொடர்கிறார், அதற்கான காரணம் என்ன என்பதுதான். இன்னும் 10 நாட்களுக்குள் செந்தில் பாலாஜி தரப்பு தன்னுடைய பதிலை தாக்கல் செய்ய வேண்டும். இனி வருகிற 9ஆம் தேதி செந்தில் பாலாஜி தரப்பு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற ஒரு இடத்துல இருக்கிறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்து அப்படின்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்கிறார் என்றால் நாங்கள் வந்து உடனடியாக இந்த வழக்கை விரைந்து நாங்கள் விசாரிப்போம், அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருந்தது. இப்போ செந்தில் பாலாஜி தரப்பு என்னன்னா, இதை காலம் தாழ்த்துவதிலேயே அவங்க வந்து குறியாக இருக்கிறார்கள். அப்ப அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கினுடைய விசாரணை உடனடியாக நடப்பது, விரைந்து நடந்து முடிவது என்பது வந்து அவர்களுக்கு வந்து அது அவர்களுக்கு விருப்பமான ஒன்று இல்லை, எப்படியாவது காலம் தாழ்த்தி விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. அப்போ செந்தில் பாலாஜி தரப்பு என்ன மனுவை தாக்கல் செய்ய போகிறார்கள்? அமைச்சராக தொடர்கிறேன் என்று சொல்ல போகிறாரா, இல்லை தொடரவில்லை என்று சொல்ல போகிறாரா என்பது பெரிய ஒரு கேள்வியாக எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இவர்கள் வந்து அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி எல்லாம் இனி நீக்குவதற்கான நடவடிக்கையெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவர்களை தெரியாதா? ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி senthilbalaji தொடர்கிறார், அவர் அமைச்சராக ரொம்ப அழகாக சிறப்பாக அமைச்சராக பணி செய்து கொண்டிருக்கிறார், அவர் வந்து அமைச்சரவையில் இல்லைன்னா அவருடைய வசம் இருக்கக்கூடிய அந்த இலாகா எல்லாம் அந்த துறையெல்லாம் நாசமா போயிருங்க என்று சொல்லி சொன்னாலும் சொல்வார்கள். பார்ப்போம் என்ன சொல்கிறார்கள் என்பதை. நமக்கு எழக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, ஏன் உச்சநீதிமன்றம் இவருக்கு இவ்வளவு கால அவகாசம் கொடுக்கிறது என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. செந்தில் பாலாஜி தரப்பு நாடகம் ஆடுகிறது என்பது தெரியும், எல்லோருக்குமே தெரிகிறது, வெளிப்படையாக தெரிகிறது. செந்தில் பாலாஜி தரப்பு இந்த வழக்கை காலம் தாழ்த்துவதற்காக நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது. அமைச்சரவையில் இவரை இணைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே இது நீதிமன்றத்தை ஏமாத்திட்டு செய்கிறதுனாங்க. அவர் வந்து அமைச்சரவையிலே இல்லை என்று சொல்லி ஜாமீனை வாங்கிட்டு உடனே வெளியே வந்ததும் உடனே அமைச்சரவையில் சேர்க்கிறாங்க அப்படின்னா அப்ப இது நீதிமன்றத்திற்கு சவால் விடக்கூடிய வேலை தானே இது. நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம், நீதிமன்றம்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்கிற அளவுக்கு தானே இவங்க வந்து நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். உச்சநீதிமன்றம் கூட அந்த ரீதியிலாம் சொல்லியிருக்கிறாங்க. தனி அமர்வினுடைய கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் எதையுமே மதிப்பது போன்று தெரியவில்லை என்கிற ரீதியில் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துக்களும் இருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஜாமீனிலிருந்து வெளியே வந்தால் என்ன நடக்கும் என்று எல்லோரும் அச்சப்பட்டார்களோ அது நடந்து விட்டது என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய கருத்தாக இருக்கிறது. அமலாக்கத்துறை கடந்த முறை நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது அரசு அதிகாரிகள் வந்து சில அதிகாரிகள், முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் துணிச்சலோடு வந்து சாட்சி சொன்னார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்து அவர் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு சாட்சி சொல்ல வருவதற்கு தயங்குகிறார்கள். ஏற்கனவே செந்தில் பாலாஜி வெளியே வந்ததற்கு பிறகு இந்த வழக்கினுடைய தன்மை மாறிவிட்டது. இந்த வழக்கு வந்து சரியான கோணத்தில் விசாரணை வந்து நடக்கலை, விசாரணை செய்ய முடியலை. அதனால செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அமலாக்கத்துறையினுடைய வாதம். இது அமலாக்கத்துறையினுடைய வாதம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் அவருக்கு எதிராக அரசு ஊழியர்கள் எப்படி சாட்சி சொல்லுவாங்க? இதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. எப்படியாவது உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்து அவருடைய அமைச்சர் பதவியையும் பறிக்க வேண்டும், அதை தாண்டி சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை அடுத்தடுத்து எப்படி நகர்த்துகிறது என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக் எங்க போனார்னே தெரியலங்க. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார் இல்லையா 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம். அதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் தலைமறைவு ஆகிட்டாருங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகிறதுங்க. 2 ஆண்டுகள் ஆகியும் அசோக்கை கண்டுபிடிக்க முடியலைன்னா நம்ம இதை எப்படி பார்ப்பது? யார் மீது இந்த கேள்வியை எழுப்புவது, நம்ம குற்றத்தை சாட்டுவது? அமலாக்கத்துறை அவர்கள் தான் இந்த வழக்கை நடத்தி வருகிறார்கள், அவர்கள் தான் பிடித்திருக்க வேண்டும். அவர்களும் பிடிக்கல. 2 ஆண்டு காலமாகியும் பிடிக்கல. தமிழ்நாடு அரசு உதவி செய்யணும் இல்லையா? செய்வார்களா? என்ன செய்வார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்போ ஒரு மனிதன், ஒரு தனி மனிதனை 2 ஆண்டுகளாக ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கில் விசாரணை வளையத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு நபரை 2 ஆண்டுகளாகியும் பிடிக்க முடியல என்றால் இந்த வழக்கில் உண்மையான நீதி கிடைக்குமா இல்லையா என்பதே பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்க்கிற போது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், ஏதோ விடிவு காலம் பிறக்கும், இது போன்ற தவறு செய்யக்கூடிய நபர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கிறப்போ ஒரு புறம் வழக்கு காலம் தாழ்த்தப்பட்டு இழுத்தடிக்கப்பட்டே வருகிறது, இன்னொரு புறம் கைது செய்யப்பட வேண்டிய நபர்கள் கைது செய்யப்படலை. செந்தில் பாலாஜி தம்பியை கைது செய்ய மாட்டாங்க. ஆனால் அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, அரசுக்கு எதிராக யாரெல்லாம் கருத்து தெரிவிக்கிறார்களோ, அரசினுடைய தவறான முடிவுகளை எல்லாம் யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறார்களோ, விமர்சனம் செய்கிறார்களோ, அவர்கள் மீதெல்லாம் கைது நடவடிக்கை, அவர்கள் மீதெல்லாம் தாக்குதல் சம்பவங்கள். இன்றைய தினம் கூட பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் கடுமையான தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் நடக்கும் நாட்டில். இங்கே யார் உண்மையும் நேர்மையுமாக களத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் மீது தான் அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எல்லாம் ஏவப்படும். தவறான வழியில் முறைகேடுகளோடு இங்கே நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எப்போதுமே அவர்களுக்கு தண்டனை கிடைக்காது என்கிற ஒரு மனநிலை தான் பொதுவாக மக்களினுடைய மனநிலையாக இருக்கிறது. அந்த மனநிலை ஒடுக்கப்பட்டு தவறு செய்யக்கூடிய நபர்கள் தண்டிக்கப்படுவார்கள், இந்த நாட்டினுடைய சட்டத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று மக்கள் சொல்லக்கூடிய ஒரு காலம் உருவாக வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் மறுபடியும் சிறைக்கு அனுப்பப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை.